ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம். போன வியாழக்கிழமை நம்ம சாய் பிரார்த்தனை மையத்துக்கு வந்திருந்தாங்க. வந்து ஒரு அம்மா அவங்களோட இதை பற்றி ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ கேட்கும்போது அப்பா அவங்களுக்கு எப்படி எப்படிலாம் உதவுனார் அப்படின்றது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாய்ராம். அவங்க வந்து வளசரவாக்கத்தில் இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பசங்க, ரெண்டு பசங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. பையன் காலேஜ் படிக்கிற மாதிரியும் பொண்ணு 10வது படிக்கிற மாதிரியும் இவங்க போயிட்டுருக்கு. அப்போது வந்து ஒரு அவங்க இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸு, இவங்க அப்பார்ட்மெண்ட்ஸு கீழே வரும்போது ஒரு வீடுங்களாம் இருக்குது. ஸோ அந்த வீட்டில் ஒருத்தங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பசங்க பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல்லேயே வந்து சேர்ந்துருக்காங்க. சின்ன சின்ன பசங்க தான். ஆக்சுவலி வேறு அவங்க வந்து தெலுங்கா என்னமோ சொன்னாங்க, தமிழில் வேறு ஏதோ இது ஆளுங்க மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க, தமிழ் ஆளுங்க இல்லை. ஆனால் அவங்க தான் வந்து அந்த இடத்துல இருக்கிறவங்கள்ட்ட வந்து நல்லா ரொம்ப சகஜமாக பழகிறது, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த அன்னதானம் பண்ணுறது, அன்னதானம்னு சொல்லலை, மீன்ஸ் ஹெல்ப் பண்ணுற மாதிரி வாலண்டியர் இப்போ குப்பை எடுக்கிறவங்களுக்கு காசு கொடுக்குறது, ஹெல்ப் பண்ணுறது. அப்புறம் இவங்க இப்படி நல்ல விஷயங்கள் அங்கே செய்யும்போது இவங்களுக்குள்ள ரொம்ப சீக்கிரமாக இவங்க நல்லவங்க ஆள் மாதிரி தான் ரொம்ப சீக்கிரமாக இவங்களுக்குள்ள அட்டாச்மெண்ட் ஆகிடுது. அந்த அப்பார்ட்மெண்ட்லேயே இருக்கிற ஒரு நல்ல வெல் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இவங்க ரொம்ப சீக்கிரமாக அட்டாச் ஆகிடுது. இது வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அப்படியே அந்த ஸ்கூல் இருக்குது. அப்படி நல்லா இவங்க ரொம்ப க்ளோஸ் ஆகிடுறாங்க. போக போக காலங்கள் போக அப்படி க்ளோஸ் ஆகிட்டு இவங்க இருக்கும்போது அவங்கக்கிட்ட குடுக்கல் வாங்கலாம் இருக்கும். திடீர்னு வந்து வாலண்டியராக வந்து இந்த 1 லட்ச ரூபாய் நீங்கள் வச்சுட்டுருங்க, எனக்கு எங்கள் ஒரு 2 நாள் கழிச்சு கொடுங்க, பேங்க்கில் போட முடியாது ஏதோ ஒன்று சொல்லி கொடுப்பாங்க. ஐயோ என்னங்க காசெல்லாம் கொடுக்குறீங்க, இல்லை இல்லை உங்களை நம்பி நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட காசு கொடுக்குறது. அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு இவங்க எதாவது போனால் ஏன் இப்படி வெறுமா போகிறீங்க, நீங்கள் ஒரு ஆவரேஜாக போனால் இந்த இந்த ஜுவல்ஸ் வாங்கினா இந்த ஜுவல்ஸ் நீங்கள் போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜுவல்ஸு கொடுக்குறது வாலண்டியாக. ரொம்ப காஸ்ட்லி எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஐயோ வேணாங்க அப்படின்னு, இல்லை இங்கே போட்டு போங்க. நம்ம சொல்லுவாங்க லேடிஸாக நம்மள இருந்து ஒரு ஃபேன்சியாக ரொம்ப எக்ஸ்பென்சிவாக கொடுக்கும்போது நம்மளுக்கு வேணான்னு நான் தோணும். சரி ஒரு ஃபங்க்ஷன் போனால் நம்மளுக்கு நல்லா நம்மளை எல்லோரும் பார்ப்பாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து அது ஒரு இதாக ஃபீல் பண்ணாங்க, ஒரு பெருமையாக இருக்கும் அப்படின்றதுனால நானும் ஃபஸ்ட்டு ரொம்ப வேணான்னு சொல்லேன், இந்த மாதிரிலாம் வேணான்னு. என் வீட்டுக்காரர் வேணான்னா நான் இவங்க ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுவோம், ஸோ ரொம்ப நல்லா பழகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டுட்டு போவேன். அப்போ அந்த மாதிரி இருக்கும். சாப்பாடு செஞ்சால் அவங்க நல்ல இதை செய்வாங்க. ஸோ எங்களுக்கு கொடுப்பாங்க, நாங்களும் அவங்களுக்கு கொடுப்போம். ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாக எங்களுக்குன்னு மட்டும் இல்லை, ஒரு 4-5 பேர்கிட்ட அப்படின்னா நல்லா ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாக பழகினாங்க. ஸோ நாட்கள் வருஷங்கள் நாட்கள் போது வருஷங்கள் போயிட்டே இருக்கும்போது நல்லா க்ளோஸாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது சடனாக வந்து அவங்க வந்து நான் ஒரு சீட்டு ஒன்று போட்டிருக்கிறேன், சடனாக எனக்கு வந்து ஃபண்டு மாதிரி வந்திருக்கு, ஆனால் எடுக்கணுன்னா ரொம்ப லாஸ் ஆகுது, இப்போ எனக்கு எமர்ஜென்சியாக சில காசுகள் வேணும், நான் கொடுக்கணும், உங்களோட ஜுவல்ஸ் இருந்தால் கொடுங்க, நான் வந்து ஒரு 2 டேஸில் உங்களுக்கு 2 or 3 டேஸில் நான் உங்களுக்கு தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொன்னாங்க. சரி, அப்படிதான் இவங்க நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்களே கேட்டால் ஓகே, அவங்க சொன்னது அவங்க நடந்ததுக்கும்போது நான் கொடுக்கலாம் அப்படின்னா நம்ம கேட்காம வாலண்டியர்ஸ் நிறைய விஷயங்கள் செய்வாங்க. சாப்பாடுலேருந்து எல்லாமே கொடுப்பாங்க, இதான் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்களே, அது வருஷக்கணக்கில் பழக்கம் இருக்கிறதுனால பசங்களாம் அங்கே தானே இருக்காங்க. திடீர்னு கேட்டாங்க. என் அமௌண்ட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்காது. சரி, பட் ஆனால் கேட்கும் போது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியல. உங்களோட பர்டிகுலர் இந்த ஜுவல்ஸை கொடுத்தீங்கன்னா நான் அதை முடிச்சுட்டு உங்களுக்கு கொடுத்துருவேன், எனக்கு கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது அப்படின்னு இவங்க கேட்டாங்க. சரி, கொடுத்தாகணுன்ற ஒரு சூழ்நிலைக்கு நான் தள்ளப்படுறேன், அவ்வளோ ஃபோர்ஸாக கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். அவங்க வேணாம் வேணாம், ஜுவல்ஸ் எல்லாமா போய் கொடுத்து வேணாம், ஏதோ இப்போ காலைல கொடுக்குறோம் சாயந்தரம் கொடுக்குறது வேறு, இவங்க 2 டேஸ் டைம் கேட்குறது வந்து கொஞ்சம் எனக்கு என்னமோ சரிப்படலை அப்படின்போது, அவங்க எவ்வளோ டைம் நம்ம அவருக்கும் அவங்க எங்களோட ஜுவல்ஸு கொடுத்துருக்காங்க, நம்ம எவ்வளோ டைம் 2-3 நாள் வச்சு தான் திருப்பி கொடுத்துருக்குறோம், அவங்க அப்படி நினைக்கலையே அப்படின்போது, சரி உன் இஷ்டம், நீ எது வேணால் பாரு அப்படின்னு சொல்லி உஷாரான்னு சொல்லிட்டு அவன் என் வீட்டுக்காரர் போயிட்டார். சரி நாளைக்கு அவங்க வந்து எனக்கு கொடுங்கன்னு நாளைக்கு நான் தரேங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எடுத்து நான் அந்த ஜுவல்ஸ் கொடுக்கலான்னு பார்க்கும்போது தான் என் ஜுவல்ஸ் வந்து சடனாக என் தங்கச்சிட்ட கொடுத்தது. அப்போ தான் ஞாபகம் தான், வெளியே போகணுக்கா எனக்கு ஒரு ஜுவல்ஸ் இருந்தால் கொடுக்கா ஃபங்க்ஷனுக்குன்னு போது, நான் அந்த இந்த லீவ் டைம் தான், இந்த ஸ்கூல்லலாம் நான் வெளியே போக வேண்டியது, மாமியார் வீட்டுக்கு போகிறேன், எனக்கு வந்து அங்கே நிறைய என்னோடய ரிலேஷன், அவங்க மாமியார் சைட்லேருந்து ரிலேஷனில் நிறைய பேர் வருவாங்க, வேணும்னு வாங்கி போது எனக்கு அப்போ தான் ஞாபகம், ஐயோ நம்ம அந்த ஜுவல்ஸ் கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி ஃபோன் பண்ண, வந்துட்டியாடி ஊரில் இருந்தேன்னா, நான் வந்துட்டேன்க்கா, நான் நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்கக்கா, நான் வெளியே இருக்கிறேன் அப்படின்னா. சரி அப்போ இவங்ககிட்ட இன்னொரு டைம் கேட்கும்போது, இல்லை இல்லை எனக்கு உடனே வேணும் அப்படின்ற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க, ரொம்ப அர்ஜென்ட் பட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கி நாளைக்கு வந்து இல்லை இன்றைக்கி சீக்கிரம் வந்து நீ கொடுன்னு சொல்லிட்டு நான் நைட்டே போயிட்டு வாங்கிட்டு அந்த ஜுவல்ஸை நான் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு மறுநாளைக்கு காலையில் ஆக்சுவல் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ரெடியாக இருந்து அதே மாதிரி காலைல அவங்கள வர சொல்லிட்டு இருந்தேன் ஒரு 9 o'clock மாதிரி. அப்போ நான் அப்பா கிட்ட தான் அதை வச்சுட்டு, ஏன்னா மற்றவங்க கொடுக்குற ஜுவல்ஸை நான் எப்போவுமே நான் என் ஜுவல்ஸை மற்றவங்கள்ட்ட கொடுக்கும்போதும் வாஷ் பண்ணிட்டு கொடுப்பேன். மற்றவங்க எதாக இருந்தாலும் என் தங்கச்சியே இருந்தால் கூட போட்டுட்டு வந்து கொடுத்தா நான் வாஷ் பண்ணி தான் போடுவேன், அப்படியே எடுத்து போட்டுக்குவேன். அந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள்லாம் தொடச்சிட்டு அப்பா பாதத்தில் வச்சுட்டு எப்போவுமே அப்போ தான் போடுவேன். இது என்னோடய இயல்பான குணம் அப்படின்னும் போது நான் அப்பா பாதத்தில் வச்சுட்டு அது அந்த மாதிரி இந்த பொண்ணு வந்துச்சு, வெயிட் பண்ணுங்கள் நான் ஒரு காஃபி தரேன்னு சொல்லிட்டு காஃபி கொடுக்க சொல்லிவிட்டு சாமிக்கு பூஜை பண்ணிட்டு எடுத்து அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்கலான் போது டக்குன்னு வந்து விளக்கு அமைஞ்சிருச்சு. இந்த விளக்கு அமையும் எனக்கு ஒரு மாதிரி மனசு உறுத்தலாகவே இருந்தது, என்னடா விளக்கு அமையுதே அப்படின்னு சொல்லுது. சரி காற்று கீத்துல கூட டக்குன்னு அமையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அகெயின் திருப்பி அந்த எடுத்து நான் 2 ஸ்டெப்பு தான் வரேன், டக்குன்னு அப்பாவோட ஃபோட்டோ மேலேருந்து கீழே விழுந்துருச்சு. அது நல்லா ஆணியில் நல்லா ஸ்ட்ராங்காக தான் சைனாக மடித்து வச்சுருந்தேன். அது உழுதுக்கான வாய்ப்பே இல்லை. என்னமோ யாரோ ஓங்கி தட்டின அந்த கீழே அப்படியே இதாகி விழுந்த மாதிரி இல்லை, யாரோ தள்ளி விட்ட மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மாதிரி இதுக்கப்புறம் நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு நான் என்ன பண்ணேன், டக்குன்னு என்னவோ ஒரு உறுத்தல், சரி கொஞ்ச நேரம் இருந்தாலும் இப்போதைக்கு கொடுக்க வேணாம், கொஞ்ச நேரமாச்சு இது கழிச்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் அந்த செயினை நான் கொடுக்காம நான் அவங்ககிட்ட என்ன சொல்லிட்டேன்னா, டக்குன்னு போயிட்டு 9 மணிக்குள்ளே வருவேன்னு சொன்னாங்கங்க, இன்னும் வரல, என் தங்கச்சிக்கு நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணேன்.
மாதிரி நடித்தேன். அவங்களுக்கு வந்து ஏதோ டவுட்டு, இவங்க வச்சுட்டு இல்லைன்றாங்களா இல்லை என்னன்னு தெரியலையே, நீங்கள் இருக்குன்னு தானே சொன்னீங்கல்ல, 9 மணிக்கு என் தங்கச்சி வந்து தந்துருவா, வெயிட் பண்ணுங்க அப்படி தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு அப்படியே மாற்றிட்டு ஃபோன் பண்ணுற மாதிரி அவள் ஃபோன் எடுக்காத மாதிரியும் ஃபோன் பண்ணுங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணுற மாதிரியும் கொஞ்சம் நேரம் அப்படியே ஒரு மாதிரிலாம் ஓட்டிகிட்டே இருந்தேன். எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டம், இவங்க ஏதோ கேட்குறாங்க அந்த நேரத்தில் நம்ம உதவிலையே அப்படின்னு. இது இப்படியே போயிட்டு இருக்குது. ஒரு அரை நான் அப்படியே பண்ணேன், சரிங்க நீங்கள் அவங்க வந்தோடனே என்னை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குரல் வந்து டக்குன்னு ஒரு மாதிரி மாறிட்டு போயிடுச்சு. இவ்வளோ வரைக்கும் அந்த மாதிரி குரலே அவங்க சொன்னதில் டக்குன்னு ஒரு குரல் ஒரு மாதிரி மாறும். சரி நான் எதுவும் அதை பற்றி எதுவும் பெருசாக பேசலை, எடுத்துகிட்டு அவங்க போயிட்டாங்க, சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் வந்து ஒரு நீங்கள் வந்தோடனே எனக்கு கால் பண்ணுங்கள், நான் வந்து உடனே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் இந்த சாமி ஃபோட்டோலாம் எடுத்தேன். எனக்கு அதுலேருந்து ஒரு உறுத்தலாக இருந்தது, என்னடா இது நம்ம இப்படி கொடுக்குறது அமௌண்ட், இந்த இது சவரம் நிறைய இருக்கிறதுனால லட்சக்கணக்கில் போகுமே, சரின்னு சொல்லிட்டு அதையே இருக்கும்போது அப்புறம் கரெக்டாக நான் பையனை கூட்டிகிட்டு வரும்போது வெளியே நான் போகிறேன். வெளியே போய் பசங்களை என் பொண்ணை கூட்டிகிட்டு நான் வரணும். கூட்டிகிட்டு வரும்போது அப்போது ஒரு தர்மம் கேட்குறவங்க போகிறாங்க. நான் அவங்களுக்கு தர்மம் போகிறேன். டக்குன்னு ஒருத்தர் மட்டும் தர்மம் கேட்குறவர் வந்து நின்று போயிட்டு 2 ஸ்டெப் வந்து, நீ தான் உன்னோடது நீ தான் உஷாராக பார்த்துக்கணும், அவன் சும்மா சும்மா நான் வந்து உனக்கு உதவ மாட்டேன் அப்படின்ற டக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அப்படியே போயிட்டார் தர்மம் கேட்குறவர். ஆனால் தர்மம் வாங்கலை, வாங்குற மாதிரி வந்தார். நான் இதை மட்டும் சொல்லிட்டு டக்குன்னு போயிட்டார். எனக்கு ஒன்றும் புரியல. நீ தான் உஷாராக இருக்கணும், சும்மா சும்மா வந்து உனக்கு உணர்த்த முடியாது, அவ்வளோதான் இந்த ஒரு வார்த்தை அழகாக சொல்லி போயிட்டார். எனக்கு அப்போது போயிட்ட மாதிரி எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் யோசிச்சு யோசிச்சுன்னா டக்குன்னு அப்போ தான் புரிஞ்சுது, ஓ இது அப்பாவோட, நான் அப்பா ஏதோ நம்ம எச்சரிக்கிறான்னு போய் சுற்றி சுற்றி பார்க்குறேன் சாய்ராம், அவர் எவ்வளோ தூரம் போயிருப்பார். டக்குன்னு திரும்ப நான் என் வண்டியை வச்சு என் பொண்ணை வச்சு சுற்றி சுற்றி பார்க்குறேன், ஒரு ஆள் அட்ரஸே கேட்கல. வந்தது சாய்பாபா தான். சரி இதுக்கப்புறம் நம்ம கொடுக்க வேணான்னு சொல்கிறாரு. நான் அப்போ கூட அவங்க மேலே தப்பாக நினைக்கல, ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை நல்லா இருக்காது போது அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அவங்ககிட்ட வரும்போது நான் தள்ளி தள்ளி சொன்னேன், இல்லை இப்போ வரல, திடீர்னு நான் ஊருக்கு போயிட்டா என்னை நம்பாதீங்க. ஏன்னா அப்படி சொல்லி சொல்லி தள்ளுறத விட என்கிட்ட இல்லைன்றதை சொல்கிறது நல்லாயிருக்கும், அவங்க வேறு ஏதோ ஒரு முயற்சி பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இல்லைங்க என்னை மன்னிச்சிடுங்க, அவன் வந்தவ திருப்பியும் ஏதோ பிரச்சனை சொல்லிட்டு திருப்பியும் போயிட்டா, ஊருக்கே நகையை போட்டுட்டு அவங்க ஊருக்கு ஏதோ போயிட்டா, என்னால் இப்போதைக்கு எடுத்துகிட்டு வர முடியாதுங்க, இன்னும் ஒரு 4-5 நாள் ஆகுங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு என் மேலே செம்ம கோவம். அப்போ தான் பார்த்தேன், என்ன நீங்கள் ஒரு உதவி பண்ண மாட்டேறீங்க, ஏமாத்துறீங்க, நீங்கள் இப்படிலாம் இருப்பீங்கன்னு நான் நினச்சே பார்க்கலன்னு. அவங்க இவ்வளோ கோவப்பட்டதே பார்க்கல நான். அன்றைக்கி தான் அவங்களோட கோவமே இப்படி, அந்த சிரித்த முகத்தை தாண்டி ஒரு கோவத்தை நான் அன்றைக்கி தான் பார்த்தேன். ஒரு கட்டத்தில் எப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நான் இன்னமும் அவங்களோட நகையை வாங்கி வச்சுக்கிட்டு ஏமாத்துற மாதிரி ஒரு கட்டத்தில் போச்சு. எனக்கே ஒரு மாதிரி இவங்க இப்படிலாம் பேசுவாங்களா, இந்த மாதிரி கேரக்டராக இவங்க கோவம்லாம் வருமா அப்படி, இந்த மாதிரி முகமே நான் பார்த்ததில்லை. என்கிட்ட ரொம்ப ஒரு மாதிரி நடந்துக்கிட்டே போங்க, உங்களை நீங்களும் வாங்கினா உங்கள் இதுவும் இதுக்கப்புறம் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து என்னோட மூட்டெல்லாம் கொஞ்சம் சரி என்ன இவங்க எப்படி பேசிட்டாங்கன்னு கொஞ்சம் எனக்கு அப்செட்டாக என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், இந்த மாதிரிலாம் நினச்சிட்டு தான் நீ பண்ணதான் கரெக்டு, எதுக்கும் கொஞ்சம் அமைதியாக பார்த்துக்கலாம், விட்டுரு, இதை பற்றி யாரையும் இப்போதைக்கு யாரையும் நம்ப முடியாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு விட்டாரு. நான் ஆனால் எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான், அவங்க நிறைய உதவி இருக்கிறாங்க, நிறைய ஹோட்டலுக்கெல்லாம் நாங்கள் போய் சாப்பிட்ருக்குறோம், ஒரு டைம் நிறைய அவங்க பே பண்ணியிருக்கிறாங்க, நான் பே பண்ணியிருக்கேன்.
நாங்கள் எப்போவுமே கேங்காக தான் போவோம். நான் என்னோடய பக்கத்தில் இருக்கிறவங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நாங்கள்லாம் போவோம். இப்படி நம்ம பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் பேசவே இல்லை. அதுக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு மறுநாளைக்கு இருக்கும், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒருத்தி வந்து திடீர்னு காலிங் பெல் அடித்து இது இந்த மாதிரி சொல்ல ஆரம்பித்தா. ஏய் அந்த அந்த பொண்ணு இருக்குது, எங்கள் வீடு திடீர்னு லாக் ஆகிடுச்சி, உனக்கு தெரியுமா விஷயம் அப்படின்னானே. என்னடின்னா இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் அந்த பொண்ணு நகை காசெல்லாம் எமர்ஜென்சி எமர்ஜென்சின்னு காசு கேட்டு வாங்கியிருக்கிறான். நானும் ஒரு மெலிசான ஒரு நகை மாதிரி கொடுத்தேன். பெரிய நர்ஸு நிறைய கேட்டால், ஆனால் என்கிட்ட இருந்து இதுதான். அந்த நேரத்தில் நான் ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்டிட்டேன், அதனால் பெருசாக இல்லை, ஒரு சின்னதாக ஒரு நகைலாம் கொடுத்தேன். நகையை வாங்கிட்டு போயிட்டாடி. இப்போ பார்த்தா எல்லாம் அவன் வீட்டுக்காரன் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கிறான், அவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறான். பார்த்தா அவன் அட்வான்ஸு கூட வீடை காலி பண்ணிவிட்டு அட்வான்ஸ் எப்பயோ வாங்கிட்டு ஊரோட போகிறான் கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே நைட்டோட நைட்டாக அவங்க வீடை நைட்டோட நைட்டாக காலி பண்ணியிருக்காங்க. இனிமேல் நான் ஏதாச்சும் வீட்டுக்கு ஏதாவது போய் பார்க்க அந்த பக்கம் போய் பார்த்தா எல்லாம் காலியாக இருக்குது. இவங்க காலி பண்ணிட்டு எப்பயோ போயிட்டாங்க. என்னோட நகையெல்லாம் என்னோட நான் ஒரு இது ஒரு சொன்னால் இது கம்மியாக ஏதோ ஒன்று சொன்னாங்க. இந்த மாதிரி நான் கொடுத்துட்டேன்டி, இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது, உனக்கு எதோ தெரியுமா, நீ எதோ காசு கொடுத்தியா? அப்புறம் நிறைய பேர் விசாரிக்கும் போது நான் இவங்களுக்கு இவ்வளோ காசு கொடுத்தேன், நான் உங்களுக்கு அவ்வளோ காசு கொடுத்தேன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய இதாக இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வந்து அழ ஆரம்பிச்சிட்டா. ஐயோ எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு ஒரு நிமிஷம், என்னன்னே புரியல. அப்போ பார்த்தா நிறைய பேர்கிட்ட பணமும் நகையும் இந்த மாதிரி பழைய இவங்களோட இது இப்படி தான் ஒரு 4-5 வருஷம் ஒரு இடத்துல போய் நல்லா பழகி நல்லா செஞ்சு அந்த தெரிஞ்சவங்கக்கிட்ட அது எல்லார்ட்டையும் எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு காசை வாங்கிக்கிட்டு ஏமாத்துறது தான் இவங்களோட பழக்கம் போல தெரியுது அப்படின்னு தான் எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. எனக்கு ரொம்ப விட விடன்னு ஆயிடுச்சு சாய்ராம். நான் நல்லா வேலை நான் கொடுத்துருந்தேன்னா என்னோடய அமௌண்ட் எல்லாத்துலேயும் எவ்வளோ பெருசு, எவ்வளோ பெரிய விஷயம், எனக்கு என் வாழ்க்கை என்ன மாதிரி ஆகிட்டு இருக்கும், என் வீட்டுக்காரன் என்ன பண்ணியிருப்பார் என்ன, அப்பா எவ்வளோ பெரிய விஷயத்த பாபா என்னை காப்பாற்றி கொடுத்துட்டார். குடும்பமே சிதைஞ்சிற அளவுக்கு இருந்திருக்கும் எங்கள் விஷயம். நான் போய் பாபாவுக்கு நன்றி சொன்னேன். எனக்கு அழுவாத்திரமாக வந்தது. ஃபோட்டோவில் வந்து அப்பா உடைச்சதும், அவர் அந்த வார்த்தை அந்த வெளியே வந்து இந்த ஒரு வார்த்தை சொன்னதும், பாப்பா பாப்பா நான்லாம் சாய்பாபா 20 வருஷமாக நான் கும்பிட்டுட்டு வரேன் சாய்ராம். ஆனால் அவர்கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும்னு நான் ஒரு நாளுமே கேட்டதில்லை. பாபா அப்பா உனக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியும், என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், அதை நீங்களே செய்யுங்கன்னு தான் நான் ஒரு நாள் கூட நான் இது வேணும்னு நான் வேண்டினதில் எனக்கு இது கொடுங்கன்னு அடம் பண்ணதே இல்லை. எப்பவுமே என் வீட்டுக்காரர் கூட சொல்லுவார், நீ இது வேணும்னு வேண்டிய பாபாட்ட கொடுப்பாருன்னு. இல்லை, அவருக்கு நம்ம குழந்தைக்கு எது கொடுத்தா நல்லா இருக்குதுன்னு தெரியுமோ அதுதான் கொடுப்பாரு. ஏன்னா எனக்கு சில டைமில் என் பையனுக்கு வந்து அவங்க ஒரு கோர்ஸ் கேட்டான், ஆனால் அவருக்கு இன்னொரு கோர்ஸ் தான் கிடைச்சு. நான் சொல்லிட்டேன், பாபா உனக்கு இந்த கோர்ஸ் தான் கொடுத்துருக்காரு, இந்த கோர்ஸில் நீ படித்தாதான் நான் நல்லா வருவா காலேஜில் அப்படின்ட்டு. அவனும் ஒரு மறுபயிற்சி பேசினது. ஏன்னா அவன் சின்ன குழந்தையிலேருந்தே நாங்கள் பாபா சொல்லி சொல்லி வளர்த்து வளர்த்து அவனுக்கு பாபானா ஆழ் மனசில் புரியும். அதனால் நான் எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் பாபா என்ன சொல்கிறாரோ அதுதான் தவிர நாங்களாக முயற்சிலாம் பண்ண மாட்டோம். நாங்கள் என்ன வேண்டிட்டு அங்கே போவோம், அங்கே என்ன கிடைக்குதோ அதை தான் நாங்கள் வாங்கிக்குவோம், மற்றபடி இதுதான் நினைக்க மாட்டோம். அதனால் எங்களுக்கு நல்லது தான் நடந்திருக்கிறோட என்றைக்குமே கெட்டது நடந்ததில்லை. அந்த மாதிரி என்ன அப்படி வேண்டதுனால எனக்கு அப்பா இப்படி கொடுத்தாரோ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகிடுச்சு. எனக்கு பாபாவை என்னால் தாங்கிக்கவே முடியலன்னு வந்து இங்கே நம்ம வியாழக்கிழமை வந்து நம்ம சாய் விட்டு அம்மா கிட்ட சொல்லியிருந்தாங்க. அப்பா அம்மா தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்கம்மா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எங்கிட்ட சொல்லுவாங்க, நிறைய பேர் இந்த மாதிரி ஏமாந்ததும் இருக்கிறாங்க. அப்பா வந்து இந்த மாதிரிலாம் உங்களுக்கு உணர்த்துற மாதிரி நிறைய விஷயம் அப்பா சில பேருக்கு உணர்த்துவாங்க. ஆனால் அவங்க புரிஞ்சிக்கிற தன்மை இல்லாமல் போயிடுவாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, அப்பா கூடயே ரொம்ப நாள் அப்பா கூடயே இருக்கிறதுனால டக்குன்னு அதை உணர்ந்துட்டீங்க. நிறைய டைம் உணர மாட்டாங்க, அவங்க ஏதாவது சொல்கிறாங்க, நம்ம ஏதோ நினச்சிக்கணும்னு போயிடுவாங்க. இந்த மாதிரி எவ்வளோ பெரிய விஷயங்கள் இப்போதைக்கு யாரையும் நம்பி யாரையும் காசு கொடுக்காதீங்க அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இப்போ நான் சொல்கிறது என்ன, இந்த காலத்தில் இந்த சூழ்நிலை நம்ம 4-5 வருஷம் பழகிட்டோம், நம்ம பக்கத்து வீடு அக்கத்து வீடு இந்த மாதிரி நினச்சி யாருமே கொடுக்காதீங்க, உஷாராக இருங்க, கொடுங்க. நான் ஒரு அர்ஜென்ட்டுக்கு எமர்ஜென்சினா ஒரு அளவுக்கு கொடுத்து உங்களுக்கு பிரச்சனை வராத அளவுக்கு பார்த்து கொடுத்து வாங்கிக்கோங்க தவிர உங்களை கழுத்து பெரிய அளவுக்கு எதுவும் கொடுத்து பர்ஸாக மாட்டிக்காதீங்க. இப்போ யாரையும் யாரையும் நம்ப முடியாது. இது வந்து ஒரு எச்சரிக்கை பதிவாகவே இருக்கட்டும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்பா பாபா எப்படி தன்னோட குடும்பத்தை அவங்க எப்படி காப்பாற்றினாரோ பார்த்துக்கிட்டிங்களா, அதே மாதிரி நீங்களும் பாபா முழுசாக நல்ல வாயில பாபாவை முழுசாக நம்புங்க, அவர் சொல்கிறபடியே நடங்க. லைஃப்பில் உங்களுக்கு வர பெரிய பெரிய கஷ்டத்தை பாபா ரொம்ப எளிமையாக்கிடுவார். நன்றி. அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.